உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், தும்பிக்கை இல்லாத பிள்ளையாரை நன்னிலம் பூந்தோட்டம் அருகே உள்ள இதழைபதியிலே காணலாம். இங்கு இவர் ஒரு வலது காலை தொங்க விட்டு இடது காலை மடித்து இடது கையை இடது கால் மீது வைத்து வலது கையை சற்று சாய்த்து அபயகரமாய் விளங்குகிறார். அன்பர்கள் இதை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்கள் அதிசயங்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே தலை காட்டும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி இரண்டாவது நாள். இன்றைய தினம் காதலர்கள் தினம். திருமயம் ஆண்டாள் திரு கல்யாணம், மலர் பல்லாக்கு, ஆழ்வார் திருநகரி, நம் ஆழ்வார் பவனி, சங்கரன் கோவில் கோமதி அம்மன் தங்கப்பாவாடை தரிசனம், துவீதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலையிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யோகம் சித்த யோகம் திதி துவீதியை இரவு பத்து இருபத்தி ஒன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்று வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவோணம் அவிட்டம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்று, குரூர குணம் உள்ளவர்கள், அதாவது கொடூர குணம் உள்ளவருக்கு நல்ல குணம் வந்திட உலகில் உள்ள ஒரு சிலர் மட்டுமே அடுத்தவருக்கு அடுத்தவரை எப்பொழுது பார்த்தாலும் கெடுக்க வேண்டும் என்ற குரூர புத்தி, கொடூர எண்ணங்களை படைத்தவர்களாக இருப்பார்கள். எதை எடுத்தாலும் கெடுதல் செய்து மகிழ்ச்சியை பெறுவார். அடுத்தவர்கள் படும் துன்பத்தில் இன்பம் காண்பார். இத்தகைய கொடிய உள்ளம் கொண்டவர்கள் யார் என்பதை ஜாதகத்தின் மூலமாய் அறியலாம். கொடூர குணம் குணம் உள்ளவர்களுடைய ஜாதகத்தில் ஏழு கிரகங்கள் சூரிய ஓரையில் இடம்பெற்றிருக்கும். அத்தகைய ஜாதகர் எதற்கு எடுத்தாலும் கோபப்படுவராகவும் கொடூர புத்தி உள்ளவராயும் இருப்பார். இப்படிப்பட்ட ஜாதகர் தன் ஆயுள் காலத்திலே பாதியை போராட்டத்துடனும் மகிழ்ச்சி இல்லாமலும் வளமில்லாமலும் வாழ்வார். இப்படிப்பட்ட ஜாதகர்கள் பிறந்து விட்டார் பெற்றோருக்கு பெரும் தலைவலியாய் போய்விடும். அப்படிப்பட்ட குழந்தைகளை ஆரம்பத்திலே நல்ல ஜோதிடரிடம் ஜாதகத்தை காட்டி கண்டுவிடலாம். அதற்கு பிறகு இந்த பரிகாரத்தை செய்து வர அந்த குழந்தை கொடூரமான புத்தி இல்லாமல் வளரும். முதலாவது பரிகாரம், குழந்தை வளரும் காலத்தில் பத்து வயதுக்கு மேல் எதற்கெடுத்தாலும் கோபப்படுவராய் வளர்ந்தால் அவர்களை நல்வழிப்படுத்தும் ஒரே கடவுள் கிருஷ்ண பகவான் தான். தினசரி காலையிலே குழந்தைகளுக்கு ஓம் ஹரி நாராயண நமக என்று பூஜை அறையிலே ஒன்பது முறை வணங்க செய்வதோடு ஒரு பேப்பரிலே தினசரி ஒன்பது முறை ஓம் ஹரி நாராயண நமக என்று எழுத வைத்தால் அவர்களுடைய கொடூர குணம் மாறி நல்ல குணத்திற்கு வந்து விடுவார். இரண்டாவது பரிகாரம், இன்றைய நிலையிலே எதற்கு எடுத்தாலும் கோபம் கொள்ளும் கணவரையோ அல்லது மனைவியோ அடைந்தவர்கள் அவர்கள் குணம் மாற வளர்பிறை ஏகாதசி திதியிலே தொடர்ந்து ஒன்பது மாதங்களுக்கு அருகில் அமைந்துள்ள கிருஷ்ண பகவான் அல்லது பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும். ஒன்பது மாதங்களுக்கு துளசி மாலை சாற்றி வணங்கி வர வேண்டும். இவ்வாறு செய்தால் படிப்படியாய் கணவன் அல்லது மனைவி கொடூர குணம் மாறி மகிழ்ச்சியான வாழ்வு தரும் பொறுமை குணம் குடியேறிவிடும். அவர்கள் நல்ல நிலையிலே இருந்து விடுவார்கள். இப்படிப்பட்ட பதிவுகளை யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே லக்ன பாவம், இரண்டாவது பாவம், இப்பொழுது மூன்றாவது பாவத்தை தொடர்ந்து நாம் கவனித்து கொண்டே வருகிறோம். இன்றைய தினத்திலே மூன்றாவது இடத்திலே சூரியன் இருந்தால், சந்திரன் இருந்தால், செவ்வாய் இருந்தால், புதன் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதையும் இப்பொழுது விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே சூரியன். மூன்றாவது இடத்திலே சூரியன் இருந்தால் அதன் தீமை தன்மை அகன்று விடும். தைரியசாலியாகவும் தன்னம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடன் பாடுபடுவீர்கள். ஜோதிட ஞானம் ஏற்படும் பாதகம், தந்தையினுடைய காரகத்துவம் பாதிக்கப்படும். பலருக்கு தந்தை இறக்கும் பொழுது பிள்ளைகள் தந்தையின் அருகையிலே இருக்க முடிவது இல்லை. மூன்றாவதிலே மூன்றாவது பாகத்திலே மூன்றாவது வீட்டிலே சந்திரன் இருந்தார். மூர்க்க குணம் குறையும், சாஸ்திரத்தின் மீது நம்பிக்கை வரும், சகோதரனும் நல்ல உறவு ஏற்படும், வெளியூர் தொடர்புக்கு ஏற்படும், வெளிநாட்டிற்கு செல்லும் சூழ்நிலை ஏற்படும், நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகம் தொழில் லாபம் வரும், வழக்குகளிலே உங்களுக்கு வெற்றி உண்டாகும். மூன்றிலே செவ்வாய் இருந்தால் காரக பாவ நாஸ்தி, பிடிவாத குணம் உண்டாகும், அடிதடி விஷயங்களில் நாட்டம் வரும், வேக வேகமாய் வேலை செய்வீர், சகோதரர்களுக்கு விரோதம் உண்டாகும். செவ்வாயுடன் சூரியன் சனி ராகு கேது ஏதாவது கூடினால் காது தொண்டை தோல் பகுதியிலே பிரச்சனை வரும், போட்டி பந்தயங்களில் லாபம் தரும். செவ்வாய் குரு பார்த்தால் லாபம் கிடைக்கும். மூன்றிலே புதன் இருந்தால் இனிப்பு பலகார பிரியர், சகோதரகாரனுக்கு உதவி செய்வீர், ஜோதிட கலையிலே ஆர்வத்தை காட்டுவீர். நாளைய தினம் மூன்றிலே குரு இருந்தால், சுக்கிரன் இருந்தால், சனி இருந்தால், ராகு இருந்தால், கேது இருந்தால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சுக்கிரனின் வக்ர சஞ்சார் பல மூட்டையை அள்ள போகும் மூன்று ராசிக்காரர். அதாவது இந்த வருடம் ஓலி பண்டிகை மார்ச் பதினாலு அன்று வருகிறது. ஆனால் அதற்கு சில நாட்களுக்கு முன்பு சுக்கிரன் அதன் இயக்கத்தை மாற்றப் போகிறார். ஓலிக்கு முன்பு செல்வம் மற்றும் செழிப்பின் அடையாளமான சுக்கிரன் மார்ச் இரண்டாம் தேதி பிற்போக்குதனமாய் மாறப்போகிறார்.
சுக்கிரனின் இயக்கத்தில் ஏற்பட்ட மாற்றமும் அது பின்னோக்கி செல்வதும் இப்பொழுது அது எதிர் திசையில் நகரும் என்பதை குறிக்கிறது. உச்ச ராசியான மீனத்தில் சுக்கிரனின் இயக்கம் பின்னோக்கிய நிலையிலே செல்ல போகிறது. அத்தகைய சூழ்நிலை சில ராசிக்காரர்களுக்கு நல்ல நாட்கள் தொடங்கக்கூடும். அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். முதலிலே kadagam. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனின் வக்ர பயணம் காரணமாக சிறப்பு பலன்கள் கிடைக்கக்கூடும். இந்த காலகட்டத்திலே அந்த நபரின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க கூடும். அந்த நபருக்கு மத நடவடிக்கையிலே சிறப்பு ஆர்வம் இருக்கலாம். நிதி ரீதியாக இந்த நேரம் அந்த நபருக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். படைப்பு மற்றும் ஆன்மீக துறையில் நீங்கள் வெற்றியை பெறலாம். இந்த காலகட்டத்தில் பயணங்கள் நன்மை பயக்கும். பதவி உயர்வு மற்றும் வருமான உயர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை முன்பை விட வலுவாக இருக்கும். காதல் உறவுகள் மேம்படும். அடுத்தது dhanusu. dhanusu ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் வக்ர பெயர்ச்சி நல்ல காலங்களின் தொடக்கத்தை குறிக்கும். இந்த நேரத்திலே அந்த நபரின் பொருள் வசதிகள் அதிகரிக்க கூடும். வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல செய்தி கிடைக்கக்கூடும். பணி இடத்திலே பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். dhanusu ராசிக்காரர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்கும். நிதி நிலைமை வலுவடையும். காதல் உறவுகளிலே முன்னேற்ற நிலைகள் வழித்தறக்கும். உங்கள் துணையிடம் இருந்து முழு ஆதரவு கிடைக்கும். நீங்கள் ஒரு வாகனம் அல்லது சொத்து வாங்க வாய்ப்பை பெறலாம். பெற்றோர்களும் உறவுகள் முன்பை விட ஆழமாய் இருக்கும். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் வக்கர சஞ்சாரம் மிகுந்த நன்மையை அளிக்கும். அந்த நபரின் ஆளுமையில் அற்புத முன்னேற்றம் ஏற்படும். காதல் வாழ்க்கையிலே முன்னேற்றத்துடன் இனிமையும் அதிகரிக்கக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்திலே மன அமைதியை பெறலாம். வேலையில்லாத ஒருவருக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் இருந்து வந்த சச்சரவுகள், திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த சச்சரவுகள் நீங்கும். திருமணமானவருடைய அன்பு அதிகரிக்கும். திருமணமாகாதவரும் புதிய காதலிலே உறவு ஈடுபட வாய்ப்பு உள்ளது. கூட்டு தொழில் பெரிய லாபத்தை தரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக பிப்ரவரி மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. அதை உங்கள் ராசி எது என்பதை நீங்கள் நினைத்து தேர்ந்தெடுத்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan ஆறு அற்புத பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசி பகுதி நாம் பார்க்க இருப்பது பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலன், இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனை ஆறாவது பகுதியிலே இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செலவுகள் அதிகரித்தே காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். ஆனாலும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. பிற்பகலுக்கு மேல் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் திடீர் செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே காரியங்கள் அனுகூலமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் படிப்படியாய் நீங்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செலவுகள் அதிகரித்தே காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. பகலுக்கு மேல் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் திடீர் செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர வகையில் காரியங்கள் அனுகூலமாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் படிப்படியாய் நீங்கும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாய் நம்புவார்கள். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெறும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாய் நம்புவார்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிரடியான மாற்றங்கள் உண்டாகின்ற நாள். அதனால் கவனமாய் இருக்கவும். சாதகமானதை பயன்படுத்தி கொள்ளலாம். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரிக்கும் தான். எனினும் திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாய் முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களால் அலைச்சலும் ஆதாயமும் ஏற்படும். சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வாகன பராமரிப்பு செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து ஓரளவு லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். சில கஷ்டங்களுக்கு உங்களுக்கு உங்களது அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். எதிர்பார்ப்புகள் இறுதியிலே பூர்த்தியாகும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவு அதிகரிக்கும் தான். எனினும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாய் முடிப்பீர்கள். தாய் வழி உறவினரால் அலைச்சலும் ஆதாயமும் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வாகன பராமரிப்பு செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து ஓரளவு லாபத்தை ஈட்டுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். சில கஷ்டங்களுக்கு உங்களது அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். எதிர்பார்ப்புகள் இறுதியிலே பூர்த்தியாகும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக் கொள்வீர்கள். அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உள்ளவர் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக் கொள்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்பொழுது உற்சாகம் பெருக்கெடுக்கும். சிலருக்கு திடீர் பணவரவுகள், எதிர்பாராத செலவுகளும் வாய்ப்புகள் உண்டு. உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தாய் வழி உறவினரால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பக்குவமாய் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் பங்குதாரர்களால் செலவுகள் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்போது உற்சாகம் பெருக்கெடுக்கும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு எதிர்பாராத செலவுகளும் வாய்ப்பு உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தாய் வழி உறவினரால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பக்குவமாய் சமாளித்து விடுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் பங்குதாரர்களால் செலவுகள் ஏற்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். சகோதரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். உறவினரிடம் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். உறவினரிடம் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சல்கள் ஏற்படக்கூடும்.
மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். அவரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சல்கள் ஏற்படக்கூடும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நாளில் முக்கியமாக நான்கு ஐந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவைக்காக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் முக்கியமாக நான்கு ஐந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் நகைச்சுவையாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கிறது. கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பினால் லாபம் குறையும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அதிகரிக்கும் செலவுகளால் கையிருப்பு குறையும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். வாடிக்கையாளரும் கனிவாக நடந்து கொள்வது அவசியம். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கையிருப்பு குறையும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினரால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். வாடிக்கையாளரும் கனிவாக நடந்து கொள்வது அவசியம். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் கவனம், ஜாக்கிரதை, பொறுப்பாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்கி அவர்கள் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பல முழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர் வருகையில் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள்.
மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரிய அனுகூலமான நாள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே பதவி தாமதம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவருடன் வீண் செலவுகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் அனுகூலம் உண்டாகும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரிய அனுகூலமான நாள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு எதிர்பாராத பணவருடன் வீண் செலவுகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் அனுகூலம் உண்டாகும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.